வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்த உதவும் offer alert Tamil channel. இன்னைக்கு ஜனவரி 31 சனிக்கிழமை சென்னை கோயம்பேடு மொத்த விலை மார்க்கெட்டில் தக்காளியோட விலை வந்து அதிகரிச்சிருக்கு. கூடவே கேரட் பீன்ஸோட விலையும் 5 ரூபாலேருந்து 10 ரூபா அதிகரிச்சிருக்கு. தக்காளி இன்னைக்கு 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. பெரிய வெங்காயம் கிலோ 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. உருளைக்கிழங்கு கிலோ 22 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. சின்ன வெங்காயம் இன்னைக்கு ஒரு கிலோ 45 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. முருங்கைக்காய் கிலோ 80 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. பீன்ஸ் ஒரு கிலோ வந்து 35 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஊட்டி கேரட் கிலோ 35 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. இஞ்சி ஒரு கிலோ வந்து 75 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. பூண்டு ஒரு கிலோ 130 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. வரி கத்திரிக்காய் கிலோ 20 ரூபாய். பச்சை கத்திரிக்காய் கிலோ 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. கத்திரிக்காய் ஊதா கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. பச்சை மிளகாய் கிலோ 35 ரூபாய். குடமிளகாய் பச்சை கிலோ 45 ரூபாய். குடமிளகாய் சிவப்பு கிலோ 120 ரூபாய். குடமிளகாய் மஞ்சள் கிலோ 120 ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ வந்து 15 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. காலிஃப்ளவர் ஒரு பூ 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. மல்லித்தழை ஒரு கட்டு 8 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. புதினா ஒரு கட்டு 6 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. வாழைப்பூ ஒன்று 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. வாழைத்தண்டு ஒன்று 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. வாழைக்காய் ஒன்று 8 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. பச்சை பட்டாணி கிலோ 45 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. தேங்காய் பெரிய சைஸ் வந்து இன்றைக்கி ஒரு காய் வந்து 35 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக பீட்ரூட் ஒரு கிலோ வந்து 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. முள்ளங்கி வெள்ளை ஒரு கிலோ வந்து 15 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. முள்ளங்கி சிவப்பு ஒரு கிலோ வந்து 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. நூகுல்காய் கிலோ 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. சவுச்சவ் ஒரு கிலோ 15 ரூபாய். பீக்கங்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். மிதிப்பாக்காய் கிலோ 40 ரூபாய். பாகக்காய் பெரியது கிலோ 35 ரூபாய். சுரக்காய் கிலோ 15 ரூபாய். வெண்டைக்காய் கிலோ 35 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. சேப்பக்கிழங்கு ஒரு கிலோ வந்து 40 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. கருணைக்கிழங்கு ஒரு கிலோ 45 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. சேனக்கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. கோவக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. வெள்ளை அவரைக்காய் கிலோ 40 ரூபாய். நாட்டு அவரைக்காய் ஒரு கிலோ 35 ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ 35 ரூபாய். அரசாணிக்காய் ஒரு கிலோ 15 ரூபாய். பூசணிக்காய் ஒரு கிலோ 15 ரூபாய். காளான் ஒரு பாக்கெட் 45 ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ வந்து 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. எலுமிச்சங்காய் ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. குடமிளகாய் ஆரஞ்சு ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. கூடவே சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை இப்படி எல்லா கீரை வகைகளுமே இன்னைக்கு ஒரு கட்டு வந்து 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்கு.
வார கடைசி ஆரம்பிக்கிறதுனால காய்கறிகளுடைய விலை வந்து ஏறத்தொடங்கி இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக தக்காளி விலை வந்து 5 ரூபா அதிகரிச்சிருக்கு. கேரட் மற்றும் பீன்ஸோட விலை வந்து ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் அதிகமாயிருக்குங்க. நீங்கள் சென்னை கோயம்பேடு மொத்த விலை காய்கறி மார்க்கெட்டுக்கு பொருட்கள் வாங்க வாரீங்க அப்படின்னா, காலையில் வந்தீங்கன்னா வியாபாரிங்கெல்லாம் மொத்த விலைக்கு வாங்கிட்டு இருப்பாங்க. காலையில் 8 மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான சில்லறை காய்கறிகளை வாங்கிக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் சென்னை கோயம்பேடு பூக்கள் மற்றும் பழ நிலவரங்களை டெய்லியுமே காலையில் அப்லோடு பண்ணுறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கட்டாயமாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே நம்ம சேனலில் விலை நிலவரங்களை பதிவிடுறோம். நன்றி.